வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குற்றங்கள் நடக்கும் முன்னே தடுக்கும் AI, பிரித்தானிய அரசின் திட்டம். புட்டின் தாக்குதலை நிறுத்தும் வரை ரஷ்யா மீது புதிய தடைகள், பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். சீனா மீது கூடுதல் வரி விதிக்க ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு, காரணம் சொல்கிறது அமெரிக்கா. ட்ரம்ப் செலன்ஸ்கி சந்திப்புக்கு முன் உக்ரைன் மீது ரஷ்யா பயங்கர தாக்குதல். 4 தரப்பு சந்திப்பு, பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் கோரிக்கை. உக்ரைனின் புதிய பிளமிங்கோ ஏவுகணை ரஷ்யா உள்பகுதிகளை தாக்கும் திறனுடன். இத்தாலியில் வயதான தம்பதியினரை குறிவைத்து வன்முறை கொள்ளை, 3 அல்பேனியர்கள் கைது. இனி விரிவான செய்திகள்.
குற்றங்கள் நடக்கும் முன்னே தடுக்கும் AI பிரித்தானிய அரசின் திட்டம். பிரித்தானியாவில் AI அடிப்படையிலான குற்ற முன்கணிப்பு அமைப்பை உருவாக்க உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. இதன்படி மேம்பட்ட AI மூலம் காவல்துறை, சமூக சேவை அமைப்புகள், கவுன்சில்கள் இடையே பகிரப்பட்ட காவல்துறையின் ஆவணங்கள், முன்னர் குற்றம் நடைபெற்ற இடங்கள் ஆகிய தகவல்களை எவ்வாறு ஒருங்கிணைப்பது என ஆராயும். இதனை மேம்பட்ட தரவு பகுப்பாய்வு செய்து விரிவான நிகழ்நேர ஊடாடும் குற்ற வரைபடம் உருவாக்கப்படும். இதன் மூலம் குற்றம் எங்கே நிகழ வாய்ப்புள்ளது என்பதை கணிக்க முடியும். மேலும் இதனை பயன்படுத்தி சிறிய சம்பவங்கள் கடுமையான அச்சுறுத்தலாக மாறும் முன்னர் சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் சென்று குற்றத்தை தடுக்க முடியும். குற்றவாளிகளின் நடத்தைகள், முன்னர் குற்றம் சம்பவம் நடைபெற்ற இடங்கள், பிற சூழல் காரணிகள் ஆகியவற்றை பகுப்பாய்வு செய்து திருட்டு, வன்முறை, கத்தி தாக்குதல்கள் ஆகியவற்றின் ஆரம்பத்திலே அறிகுறி காட்டப்படும். இந்த திட்டம் பிரித்தானிய அரசின் 500 மில்லியன் யூரோ ஆராய்ச்சி மற்றும் மேம்பட்ட பணிகள் முடுக்கிவிடும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். புட்டின் தாக்குதலை நிறுத்தும் வரை ரஷ்யா மீது புதிய தடைகள், பிரிட்டிஷ் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர். உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டு வரும் கொடூர தாக்குதல்களை புட்டின் நிறுத்தும் வரை ரஷ்யா மீது மேலும் பல பொருளாதார தடைகள் விதிக்கப்படும் என இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இந்த தடைகள் ஏற்கனவே ரஷ்ய பொருளாதாரத்துக்கும் அதன் மக்களுக்கும் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன என்றும் அவர் கூறினார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்துள்ள நடவடிக்கைகள் உக்ரைன் மீது நடந்து வரும் சட்டவிரோத போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் உலக நாடுகளை ஒன்றிணைத்துள்ளன எனவும் ஸ்டார்மர் பாராட்டினார். கொலைகள் நிறைவடைய வேண்டும் என்பதே ட்ரம்பின் நோக்கம், அதில் முன்னேற்றம் காணப்படுகிறது என்றார் அவர். உக்ரைன் பிரச்சினைக்கு செலன்ஸ்கியின் நேரடி பங்கேற்பும் தீர்வுக்கு அவசியம் என அவர் வலியுறுத்தினார். விருப்ப கூட்டணி என்ற பெயரில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மக்ரோன் மற்றும் ஜெர்மன் பிரதமர் ஃபிரெடரிக் மெர்ஸ் ஆகியோர் காணொலி வாயிலாக பேசியதுடன் ஸ்டாமரும் அதில் கலந்து கொண்டார். இதேவேளை உக்ரைன் மீது தொடரும் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். எவ்வித முடிவும் எட்டப்படாத நிலையில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில் ட்ரம்புடன் நேரடி பேச்சுவார்த்தைக்கு புறப்பட்டுள்ளார். சீனா மீது கூடுதல் வரி விதிக்க ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு, காரணம் சொல்கிறது அமெரிக்கா. ரஷ்யாவிடம் அதிக கச்சா எண்ணெய் வாங்கும் சீனா அதனை சுத்திகரிப்பு செய்து ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்கிறது. இதனால் கூடுதல் வரி விதிப்பதற்கு ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன என அமெரிக்கா விளக்கம் அளித்துள்ளது.
இந்திய பொருட்கள் மீது 25% வரி விதித்த அமெரிக்கா ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதாக கூறி கூடுதலாக 25% வரி விதித்தது. ஆனால் இந்தியாவை காட்டிலும் ரஷ்யாவிடம் கூடுதலாக கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படவில்லை. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ, சீனாவிற்கு செல்லும் பெரும்பாலான கச்சா எண்ணெய் அங்கு சுத்திகரிக்கப்பட்டு பிற ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஐரோப்பிய நாடுகள் இன்னும் இயற்கை எரிவாயுவை வாங்கி வருகின்றன. பல நாடுகள் நிறுத்தி உள்ளன. இன்னும் பல நாடுகள் சொந்தமாக தடை விதித்துக் கொள்ள முடியும். கூடுதல் வரி விதிக்க வேண்டும் என்றால் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் சீனாவை தான் சொல்வார்கள். சீனா அந்த கச்சா எண்ணெயை சுத்திகரிப்பு செய்து சர்வதேச சந்தையில் விற்பனை செய்கிறது. இதற்கு கூடுதல் வரி விதித்தால் வாங்குபவர்கள் கூடுதல் பணம் செலுத்த வேண்டும். சீனா மீது கூடுதல் வரி விதிக்க அந்நாட்டிடம் ரஷ்ய கச்சா எண்ணெயை வாங்கும் ஐரோப்பிய நாடுகள் அதிருப்தி தெரிவித்துள்ளன என கூறினார். ட்ரம்ப் செலன்ஸ்கி சந்திப்புக்கு முன் உக்ரைன் மீது ரஷ்யா பயங்கர தாக்குதல். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி இடையிலான முக்கிய சந்திப்பு வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையில் நடைபெற்றது. இந்த சந்திப்புக்கு முன்னதாகவே ரஷ்யா உக்ரைன் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. சமாதான பேச்சுவார்த்தைக்கு முன்னதாகவே நிலவரத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சந்திப்பு போரை முடிவுக்கு கொண்டுவரும் முயற்சியில் ஒரு முக்கிய கட்டமாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய அதிபர் புட்டின் இடையிலான அலாஸ்கா பேச்சுவார்த்தைக்கு பிந்தைய சந்திப்பில் உக்ரைன் தனது சில பகுதிகளை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதற்கான ட்ரம்பின் எண்ணம் குறித்து ஊகங்கள் வெளியாகியுள்ளன. சந்திப்பில் பிரிட்டிஷ் பிரதமர் கீர் ஸ்டார்மர், பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மக்ரோன், ஜெர்மன் பிரதமர் ஃபிரெடரிக் மெர்ஸ் ஆகிய ஐரோப்பிய தலைவர்களும் பங்கேற்றனர். இது உக்ரைனுக்கான ஐரோப்பாவின் தொடரும் ஆதரவையும் எந்தவொரு ஒப்பந்தத்திற்கும் ஐரோப்பா முக்கிய பங்காளி என்பதையும் வலியுறுத்துகிறது. செலன்ஸ்கி உக்ரைன் மீது பலத்தால் மட்டுமே அமைதி ஏற்படும் என குறிப்பிட்டுள்ள நிலையில் அவர் நிலைப்பாட்டில் மாற்றம் வரும் வாய்ப்பு குறைவாகவே தெரிகிறது. இந்த சந்திப்பு ரஷ்யா உக்ரைன் போரின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கக்கூடியதாக அமையலாம் என உலகம் கவனித்து வருகிறது. நான்கு தரப்பு சந்திப்பு, பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் கோரிக்கை.
பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் திங்கட்கிழமை வெள்ளை மாளிகையில் நடந்த உச்சி மாநாட்டில் ஒரே மேசையில் டொனால்ட் ட்ரம்ப், விளாடிமிர் புட்டின் மற்றும் வொலோடிமிர் செலன்ஸ்கியை சந்திக்க வைத்து வெற்றி பெற்ற பின் அந்த விவாதங்களில் ஐரோப்பிய நாடுகளும் சேர்க்கப்பட வேண்டும் என கூறினார். ஒரு முத்தரப்பு சந்திப்பு மிகவும் முக்கியமானது, ஏனெனில் பிரச்சினையை தீர்ப்பதற்கான ஒரே வழி அதுவே. ஆனால் அதன் பின் நிச்சயமாக நமக்கு தேவையானது ஐரோப்பிய தரப்பையும் இணைத்து 4 தரப்பு சந்திப்பை ஏற்படுத்துவது ஆகும். ஏனெனில் நாம் உக்ரைனின் பாதுகாப்பு உத்தரவாதங்களை பற்றி பேசும்போது அது முழு ஐரோப்பிய கண்டத்தின் பாதுகாப்பையும் குறிக்கும் என்று
அவர் கூறினார். முக்கியமான ஐரோப்பிய தலைவர்கள் மற்றும் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டே முன்னிலையில் தெரிவித்துள்ளார். இந்த மேசையைச் சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் சமாதானத்திற்கு ஆதரவானவர்கள். உக்ரைனுக்கும் ஐரோப்பிய கண்டத்திற்கும் நிலையான அமைதி தேவைப்படுவதால் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் அவசியம். நீங்கள் எங்களை எவ்வளவு நம்பலாமோ அதே அளவுக்கு நாங்களும் உங்களை நம்பலாம் எனவும் அவர் கூறியுள்ளார்.
உக்ரைனின் புதிய பிளமிங்கோ ஏவுகணை ரஷ்யா உள்பகுதிகளை தாக்கும் திறனுடன். உக்ரைன் ரஷ்யாவை குறிவைக்கும் புதிய வகை ஏவுகணையை உருவாக்கி வருகிறது. பிளமிங்கோ என அழைக்கப்படும் இந்த ஏவுகணை 3000 கிலோமீட்டர் தூரம் வரை பாயக்கூடியதாகும். இது ரஷ்யாவின் உள்நாட்டு பகுதிகளையும் தாக்கும் திறனை பெற்றது. பிரிட்டனின் மிலானியன் குழு நிறுவனத்தின் FP-5 ஏவுகணையை ஒத்த தொழில்நுட்பத்திலேயே இது உருவாக்கப்பட்டுள்ளது. ஃபயர் பாயிண்ட் பாதுகாப்பு நிறுவனத்தில் ஆகஸ்ட் 14ஆம் திகதி எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மூலம் பிளமிங்கோ ஏவுகணையின் உருவம் உலகிற்கு முதன்முறையாக தெரிய வந்தது. இந்த தகவல் ட்ரம்ப் செலன்ஸ்கி சந்திப்பை முன்னிட்டு வெளியாகியதால் இது ஒரு தந்திரமான அரசியல் அனுப்புச் செய்தியாகவும் பார்க்கப்படுகிறது. முந்தைய ஏவுகணைகளான நெப்டியூன் மற்றும் ரிம் 2 ஆகியவற்றை விட பிளமிங்கோ ஏவுகணை மேம்பட்ட வல்லமை கொண்டதாகும். பாதுகாப்பு விமர்சகர்கள் பிளமிங்கோ ஏவுகணை மூலம் உக்ரைனின் இராணுவ சக்தி ஒரு புதிய கட்டத்திற்கு சென்றுவிட்டதாக கூறுகின்றனர். இத்தாலியின் வயதான தம்பதியினரை குறிவைத்து வன்முறை கொள்ளை, 3 அல்பேனியர்கள் கைது. இத்தாலியின் படோவா நகரில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வயதான தம்பதியினரை குறிவைத்து வன்முறையுடன் செய்யப்பட்ட கொள்ளையில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 3 அல்பேனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆகஸ்ட் 10ஆம் திகதி இரவு முகமூடி அணிந்த 3 நபர்கள் 70 வயதான நபர் வசிக்கும் வீட்டில் நுழைந்தனர். வீட்டின் உரிமையாளர் தரையில் விழுந்த நிலையில் காக்கை கம்பியால் தாக்கப்பட்டு உதைக்கப்பட்டார். கொள்ளையர்கள் மொபைல் போன்கள் மற்றும் மதிப்புள்ள பொருட்களை கொள்ளையடித்து வீட்டிலிருந்த பெட்டகத்தை திறக்க முயன்ற போதும் தோல்வியடைந்தனர். கொள்ளை நோக்குடன் தாக்குதல் நிகழ்ந்ததாக கூறப்படும் இந்த சம்பவத்தை அடுத்து இத்தாலிய போலீசார் விரைந்து விசாரணைகளை மேற்கொண்டு மூவரையும் அடையாளம் கண்டு கைது செய்துள்ளனர்.